om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த பழனி முருகன் உனக்கு சத்தியமிட்டு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த 10 நிமிஷத்தில் மிகப்பெரிய அதிசயம் நிகழதான் போகுது. நிச்சயமா நான் உனக்காக நல்லதாக தான் செய்வேன்ற நம்பிக்கை இருக்குது தானே? இப்போதே சொல்கிறத கேளு. நீ மனசு வச்சினா நடக்காதுன்னு எதுவுமே இல்லை. அதே போல் இந்த முருகன் நினச்சாலும் முடியாததுன்னு எதுவுமே இல்லை. பக்தியோடு என்னை தேடி வரும் என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுத்து உனக்கு தேவையானதையெல்லாம் செஞ்சு தர்றேன். என்னை பார்த்த இந்த நொடியிலிருந்தே, நான் கொடுக்கும் வாக்கை கேட்கும் இந்த நொடியிலிருந்தே திடீர் திருப்பமாக பல அற்புதங்களும் அதிசயங்களும் ஆச்சரியங்களும் உன் வாழ்க்கையில வரப்போகுது. எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு செய். உன்னுடைய வார்த்தைகளை நீ கவனமாக தேர்வு செய்யும் போது என் அருள் எப்போதுமே உனக்கு நிலைக்கும் அல்லவா? வாழ்க்கையில பல மகிழ்ச்சியான தருணங்கள் வரும்போதெல்லாம் நான் உனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தேன், சந்தோஷம் வரும்போதே அதை நல்லா அனுபவிச்சிரு. கஷ்டங்களையும் கவலைகளையும் நினச்சி நினச்சி வாழ்நாளை வீணாக்குனினா மறுபடியும் இப்படி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பம் அமையாமலேயே போயிடும்னு. ஆனால் நீ அதையெல்லாம் கேட்காம எத்தனையோ நாள் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கவலைப்பட்டே நாட்களை கடத்திட்ட. இப்பொழுதாவது மகிழ்ச்சியான தருணங்களை மனசார வரவேற்க தயாராகு. தேவையற்ற விஷயங்களை நினச்சி கவலைப்பட்டு வாழ்க்கையை நேரத்தையும் காலத்தையும் நிம்மதியையும் இழந்திடாதே என் செல்வமே. இப்போதே உன் வாழ்க்கையில உன்னுடைய போராட்டங்களை எல்லாம் முடிச்சு வச்சு நிரந்தர மகிழ்ச்சியையும் நிம்மதியான வாழ்க்கையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் உனக்கு தரணுன்ற எண்ணத்தோடு தான் உன்னை தேடி வந்திருக்கேன். மன உறுதியோடு நீ வாழ ஆரம்பிக்கும் போது உன் வாழ்க்கை உன்வசமாக மாறும் என் செல்வமே. வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் கடைசி வரைக்கும் மன உறுதி விடாம வாழ முயற்சி செஞ்சினா ஒவ்வொரு நாளும் நிம்மதி நிறைஞ்சதாக உனக்கு இருக்கும். உயர்ந்த இடத்துல இருந்து உன்னை உயர்வான வாழ்க்கையை வாழும்படி செய்வதற்காக தான் இந்த பழனி முருகன் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? உன்னுடைய எண்ணமும் குறிக்கோளும் உயர்வாக இருக்கும் பட்சத்துல, நீ என்ன முழுசா பக்தியோட நம்பும் பட்சத்தில் நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் சிறப்பான மாற்றங்களை நான் உனக்காக உண்டு பண்ணுவேன். சில நேரங்கள்ல உனக்கு தெரிஞ்ச உண்மைகளை எல்லாரிடமும் பகிர்ந்து கொள்வதுதான் உனக்கு நல்லது. இல்லைனா நீ இது நல்லதுன்னு நினைச்சு உண்மையை மறைச்சு வைக்க போய் அது நாளைக்கு உனக்கே ஆபத்தாக உனக்கே எதிராக மாறிவிடலாம். எப்போதும் எந்த இடத்துல என்ன அதை சொல்லணுமோ அதை சரியாக சொல்லிவிடு. உன் வார்த்தைகள் தான் உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே.
எதை பேசுகிறதா இருந்தாலும் மனசுக்குள்ள நல்லா யோசிச்சுட்டு பேசு. இந்த முருகனின் அருளின் மூலமாக உன் வாழ்க்கையில எல்லா நல்லதும் நடந்து நிச்சயமாக நீ உயர்வை சந்திப்பாய். உன்னுடைய வார்த்தைகள் தான் உனக்கு பாதுகாப்பாக இருக்க போகுது. எப்போதுமே நல்லதையே நினச்சி நீ நல்லதையே பேசும்போது நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடப்பதை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. அஞ்சு பெற்றால் அரசனும் ஆண்டியாவான்னு நீ கேள்விப்பட்டிருக்க. அந்த அஞ்சு என்னன்னு சொல்றேன்னு கேளு. அதை கேட்டுட்டு நீ உன் வாழ்க்கையில அந்த தப்பு நடக்காத அளவுக்கு, ராஜ வாழ்க்கையை வாழக்கூடிய அளவுக்கு சிறப்பான சிந்தனையை உனக்குள்ள வச்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலும் ஆடம்பரமாய் வாழக்கூடாது. ஆடம்பரமாய் வாழும் தாய் இருக்கிற வீட்டில் பிள்ளைகள் ஒழுங்காக வளர மாட்டாங்க. அதே போல ஒரு குடும்பத்தில் பொறுப்பில்லாத தந்தை இருந்தா அந்த குடும்பமே ஒரு வழி இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் சரியில்லாத வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயம் வந்துடும். அதனால ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கணும்னு சொல்றதை கேட்டு அதன்படி நடந்து கொள். ஆடம்பரமாக வாழும் தாயோ, பொறுப்பில்லாமல் வாழும் தந்தையோ, ஒழுக்கமற்ற மனைவியோ, ஏமாற்றமும் துரோகமும் செய்யக்கூடிய உடன் பிறந்தவர்களோ, சொல் பேச்சு கேளாத பிடிவாதம் பிடிக்கிற பிள்ளைகளோ எந்த குடும்பத்தில் இருந்தாலும் அந்த குடும்பம் உருப்படாமல் போய்விடுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த அஞ்சுமே உன் வாழ்க்கையில இல்லாத அளவுக்கு நல்ல எண்ணத்தோடும் நல்ல செயல்களோடும் நல்ல ஒழுக்கத்தோடும் பொறுப்பா நிரந்தரமா சிக்கனமா நிதானமா நல்ல பிள்ளையாக நடந்து கொள்ளக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தினா, வாழ்க்கையை ஜாக்கிரதையாக வாழ பழகிக்கிட்டினா நிச்சயமாக உனக்கான நல்லது நடந்தே தீருமென் செல்வமே. யாராவது உன்கிட்ட வந்து ஒரே ஒரு முறை எனக்காக இந்த உதவி செய்யுங்கன்னு சொன்னா உடனே நீ உன்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்வாய் தானே? அதே போலதான் அன்புள்ள முருகா, அப்பா முருகான்னு நீ என்னை எப்படி கூப்பிட்டாலும் சரி, எனக்காக இதை செய்யுங்கன்னு நீ பக்தியோடும் பாசத்தோடும் கேட்கும்போது நான் உன்னவே என் பிள்ளையாக ஏற்றுக்கிட்டு உனக்கான நல்லதையெல்லாம் உன் விருப்பப்படி நிச்சயமாக செஞ்சு முடிச்சிருவேன். இன்னையிலிருந்து உன்னை பாதுகாப்பாக நான் பொறுப்பேற்றுக்கிட்டேன். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். எல்லாமே கடந்து போகின்ற நம்பிக்கையோடும் இதுவும் மாறி போகுன்ற அந்த ஒரு நிதர்சனமான உண்மையை ஏற்றுக்கிட்டும், எல்லாமே பழகி போகின்ற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டும், எல்லா நன்மைக்கு தான் நடக்குதுன்ற எண்ணத்தோட மனப்பக்குவத்தோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா எல்லாமே உனக்கு நல்லதாக நடந்துடும் என் செல்வமே. என்ன கஷ்டம் வந்தாலும் இது கடந்து போயிடும், நிச்சயமா நமக்கு நல்லதே நடக்கும், நல்ல விஷயங்களை என் அப்பன் murugan செய்வார்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டு உன் வாழ்க்கையை வாழ பழகு. உன்னை சுற்றி இருக்கிற மனிதர்கள் ரெண்டே விதம்தான். ஒன்று, அவங்களுக்கு தேவைன்னா உன்கிட்ட வந்து தேன் போல சிரித்து பேசுவாங்க. தேவையில்லைன்னா தேள் மாதிரி கொட்டி பேசுவாங்க. அடுத்தவங்க யார் என்ன வேணா சொல்லட்டும், என்ன வேணா செய்யட்டும், ஆனால் நீ எப்போதும் யாரையும் தேவைக்காக தேடி போகக்கூடிய ஆளாக இருக்காத.
எல்லாத்தையும் உனக்காக செய்யறதுக்கு இந்த murugan நான் இருக்கேன்ற நம்பிக்கையோட நல்ல எண்ணத்தோட எல்லாருக்கும் நல்ல உதவியை நல்ல செயல்களை செய்ய பழகு. அடுத்தவங்க சொல்றத வச்சு ஒருத்தர் இப்படிதான்னு முடிவுக்கு வர்றதுக்கு நான் எதுக்கு உனக்கு மூளையை கொடுத்துருக்கேன்? யார் என்ன சொன்னாலும் அவர்களுடைய வார்த்தையில் இருக்கக்கூடிய உண்மை எது பொய் எதுன்னு சிந்திச்சு செயல்படக்கூடிய பிள்ளையாக நீரு. யார் எதை சொன்னாலும் அதை முழுசா நீ நம்பிட வேண்டாமேன் செல்வமே. ஒவ்வொரு வினாடியும் நீ மகிழ்ச்சியோடு வாழணுன்றது தான் என்னுடைய விருப்பம். என்ன ஆனாலும் நடக்கிறது நடக்கட்டும், வர்றது வரட்டும், போகிறது போகட்டும், என்னதான்னு வாழ்ந்து பார்க்கலான்ற அந்த மனோதிடத்தோட நீ இருந்தீனா எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். எந்த வீட்டில் ஒரு பெண்ணை அடக்கி ஒரு ஆண் ஜெயிக்கிறானோ அந்த வீட்டில் மிருகம் ஜெயிக்குதுன்னு தான் அர்த்தம். அதே போல எந்த வீட்டில் ஒரு ஆணை அடக்கி ஒரு பெண் ஜெயிக்கிறாளோ அங்கே ஒரு அடங்காப்பிடாரி ஜெயிக்கிறான்னு தான் அர்த்தம். எந்த வீட்டில் கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் விட்டு கொடுத்து அனுசரித்து தோத்து போகிறாங்களோ அங்கே ஒரு குடும்பமே ஜெயிக்கும். குடும்பம் ஜெயிக்கும் போது அந்த பிள்ளைகள் அதை பார்த்து வளர்றவங்க அவங்க குடும்பத்தையும் அவங்க தலைமுறையுமே கூட மிக சிறப்பாக உயர்வாக அமைச்சுக்குவாங்க. மொத்தத்தில் நீ உன் வாழ்க்கையை சரியாக வாழும்போது, உன் குடும்பத்தில் அன்பு ஒற்றுமை பாசம் உயர்ந்து ஓங்கி நிற்கும் போது உன்னுடைய அடுத்தடுத்த ஏழேழு தலைமுறையும் அதை போல நல்ல குணம் கொண்டவர்களாக, நல்ல வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக, அனுசரித்து போகக்கூடியவர்களாக அமைஞ்சிடுவாங்க. வாழ்க்கை அப்படி வாழ்ந்தால் மட்டும்தான், நிறைகுறைகளை சரி செஞ்சு வாழ்ந்தால் மட்டும்தான் நல்லதாக இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த நொடி வரை உனக்கு இருக்கும் பண கஷ்டமும் துன்பமும் மனக்கவலையும் எல்லாமே தீரப்போது. உனக்கான வாழ்க்கை கண்டிப்பாக உன்னிடம் வந்து சேரும். நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலை கொள்ளாதே என் செல்வமே. விழுந்தவர்கள் எழுவதும் எழுந்தவர்கள் வீழ்வதும் எல்லாமே என்னுடைய அருளால தான் நடக்குது. நீ எதை பற்றியும் கவலைப்படாத. நல்ல பாம்பு அதுக்கிட்ட வம்புக்கு போனால் மட்டும்தான் உன்னை சீண்டும் தீண்டும். அதே போல நல்லவர்களிடம் நீ வம்பு வச்சுக்கிட்டினா அவங்க மனசெறிஞ்சு சாபம் விட்டாங்கன்னா அது உன் வம்சத்தையே அழித்துடுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் எந்த காலத்திலும் தீங்கு நினைக்காத தீங்கு செய்யாத பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே. உன்னை நம்ப வச்சு ஏமாத்துறவங்களை நினச்சி நீ வருத்தப்பட வேணாம். யாரெல்லாம் உன்னை ஏமாத்துனாங்களோ அவர்களுடைய வருங்காலங்கிறது அவர்கள் வருத்தப்படும் காலமாக தான் இருக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு நீ நிம்மதியாக இரு. நீ என்ன நினச்சியோ அது எல்லாத்தையுமே நான் உனக்காக நடத்தி முடிப்பேன். கீழே விழுந்து போனனே தைரியமாக எழுந்து நின்று சாதிச்சு வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் என் செல்வமே.
எப்பவுமே வாழ்க்கை எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது தானே. வாழ்க்கையில் அவ்வப்போது மாற்றங்கள் வரும் போகும். உன் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும்போது முதல்ல அது உனக்கு துன்பமாகவும் துயரமாகவும் தெரியலாம். அப்புறம் ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு நீ யோசிச்சு குழப்பமடையவும் செய்யலாம். ஆனால் அதற்கு பிறகு நிச்சயமாக எல்லா மாற்றங்களும் உனக்கு இன்பமாக மட்டுமே அமையும் என்பதுதான் நியதி. உன் வாழ்க்கையில் வரக்கூடிய மாற்றத்தின் மூலமாக தான் எல்லா விஷயங்களையும் உன் இஷ்டப்படி நடத்த போகிறேன். இப்போதைக்கு உன் வாழ்க்கையில் மாறுவதையும் உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களையும் துன்பம்னு நினச்சி துயரம்னு நினச்சி வருத்தப்படாத. நீ பொறுமையாக காத்திருந்தால் நிச்சயம் உனக்கான இன்பத்தை பார்ப்பாய். உனக்கான நல்லதை நான் செய்வேன் என் செல்வமே. நீ எப்பவும் யாருக்கிட்டையும் தகுதிக்கு மீறி பணம் வாங்கி செலவு செய்ய யோசிக்காதே. அதே போல் ஒருத்தவங்கிட்ட கடன் வாங்கி இன்னொருத்தருக்கு நீ கொடுக்கவும் வேண்டாம். பணம் தான் இந்த பூமியில மிகப்பெரிய பகையை உண்டாக்குது. எப்போதுமே உன்கிட்ட இருக்கிறத வச்சு சமாளித்து வாழ ஆரம்பிச்சினா வாழ்க்கை மிக வசந்த காலமாக நல்லது நடக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். சந்தன மரத்தை எத்தனை முறை வெட்டினாலும் எவ்வளவு சின்ன துண்டுகளாக வெட்டினாலும் அதன் மனம் மாறாது. அதே போல உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் எத்தகைய கஷ்டம் வந்தாலும் நல்ல மனசோட நல்ல குணத்தோடு கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா உனக்கு நல்லதே நடக்கும்.